ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சிந்தாமணி சிக்கன் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் வந்து முக்கால் கிலோ சிக்கன், முக்கால் கிலோ இல்லை, 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு அரை கிலோ சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சாம்பார் வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு கூட ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா வந்து ஒரு 13 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து என்ன பண்ணலான்னு பார்ப்போம். அடுத்து ஒரு உரலில் ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகு, ஒரு 2 டீஸ்பூன் சீரகம். இதை வந்து நல்லா வந்து உரலில் நல்லா வந்து தூள் பண்ணிப்போம். நீங்கள் அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் பண்ணுங்கள். ஆனால் வந்து இந்த மாதிரி நுணுக்கி போடும்போது நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் தூள் பண்ணிவிட்டு காட்டுறேன். நல்லா தூள் பண்ணியாச்சுங்க ஓரளவுக்கு. அவ்வளோதான் பாருங்க, நல்லா தூள் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பக்குவத்தில் தூள் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து காஞ்ச மிளகா வந்து இந்த விதையெல்லாம் எடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ரெண்டாக கட் பண்ணி இப்படி உதுத்து இந்த விதையெல்லாம் எடுத்துடலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, காஞ்ச மிளகா காரத்தை விட நம்மளுக்கு மிளகு காரம் தான் அதிகமாக இருக்கணும். அதனால தான் 2 டீஸ்பூன் மிளகும் காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இது வந்து நம்மளுக்கு கலர் கொடுக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அந்த காஞ்ச மிளகா ஃப்ளேவர் வந்து அந்த சிக்கனில் கலக்கும்போது அந்த சாம்பார் வெங்காயம் சேர்த்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். நான் ஒரு 13 காஞ்ச மிளகா ரெண்டாக கட் பண்ணி விதையை எடுத்துட்டேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு இரும்பு கடாய், பெரிய கடாயாக இருந்துச்சுன்னா வச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் அமக்கலமாக இருக்கும். ஹோட்டல்லாம் பெரும்பாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இரும்பு கடாயில் தான் செய்வாங்க. ஒரு 100 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. 100 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரே ஒரு டீஸ்பூனு பெருஞ்சீரகம் போட்டுங்க. பெருஞ்சீரகம் பொரியட்டும். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து சாம்பார் வெங்காயம் எடுத்து இதில் கொட்டிக்கலாம். சாம்பார் வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் ஒன்றா போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டங்க. அதிலே வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
இந்த சிக்கன் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு மாடலுங்க. ஏன்னா வந்து இதில் வந்து ஒரு 3 பொருள் 4 பொருள் தான் நம்ம சேர்க்குறோம், மிளகு சீரகத்தோடு சேர்த்து இஞ்சி போனோமா. ஆனால் வந்து இதில் சாம்பார் வெங்காயம் உரிக்கிறது மட்டும்தான் கஷ்டம். அதுக்கும் உங்களுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். சாம்பார் வெங்காயம் உரிக்கிறதா இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு தண்ணியில் போடாதீங்க, தலையும் வாழையும் கட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு கட கடன்னு தலையும் வாழையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு கையை போட்டு ஒரு பெச பிசைஞ்சிங்கன்னா அப்படியே தொப்பி மாதிரி கழட்டின்னு வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒரு 5 நிமிஷத்தில் உரிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதங்கட்டும். ரொம்ப வந்து ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வறுத்தீங்கன்னா வதக்குனீங்கன்னா போதும். உங்களுக்கு இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். சாதம் இந்த மாதிரி கொதிக்கும்போது நம்ம வந்து மேலே சிந்தாமல் இருக்கணும்னா லைட்டாக வந்து இது மேலே வந்து தேங்காய் எண்ணெயோ ஏதாச்சும் ஒரு எண்ணெய், நான் முடிஞ்ச அளவுக்கு தேங்காய் எண்ணெய் தான் தடவுவேன். தேங்காய் எண்ணெய் சோறு சட்டி மேலே இப்படி தடவிட்டோம்னா நம்மளுக்கு வந்து உள்ளவே தான் கொதிக்கும். நான் ஆல்ரெடி தடவிட்டேன், உங்களுக்காக இன்னொரு முறை வந்து நான் தடவி காட்டுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சோறு வந்து சிந்தி வெளியவே வராது, உள்ளவே கொதிச்சிட்ருக்கோம். மேலே அது வரலும் பொங்கி வந்தால் கூட உள்ளவே தான் கொதிச்சிட்ருக்கோம், சிந்தாது. முடிஞ்ச அளவுக்கு தீயை வந்து குறைச்சி வச்சே வந்து நீங்கள் சாப்பாடு செஞ்சு பாருங்கள். சாப்பாடு நல்லா சாஃப்டாக இருக்கும். தட்டு மூடி வச்சா கூட பொங்காதுங்க. அப்படியே வச்சுட்டு நம்ம தீயை குறைச்சே வச்சிடலாம், வெளியவே சிந்தாது. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு அரை பக்குவத்தை வதங்கினா போதும். ஏன்னா நம்ம வந்து தண்ணியெலாம் ஊற்ற போகிறது இல்லை, இந்த வெங்காயம் தண்ணியிலே தான் வந்து இந்த சிக்கன் வேக போகுது. இதுதான் கரெக்டான பக்குவம். நம்ம வந்து இப்போ வந்து சிக்கனை போட்டுடலாம். சிக்கன் வந்து நல்லா தண்ணி வடித்து வச்சுருங்க. ஒரு ஜன்னி இருந்துச்சுன்னா அதில் வச்சு தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு தண்ணி இல்லாமல் போட்டுக்குங்க. பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. பாருங்கள், கிண்ணத்தில் ட்ரையாக இருக்குது. இந்த மாதிரி போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ இதுலேயே வந்து உப்பு போட்டுருங்க. இந்த 1 கிலோ சிக்கனுக்கு ஏற்ற உப்பு கரெக்டாக போட்டுடலாம். பாருங்கள், நான் ஒரு 4 டீஸ்பூன் அளவு போடுறேன். அவ்வளோதான் போதும். நல்லா கிண்டி விட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுடலாம். உப்பு போட்டாச்சு. பாருங்கள், சோறு நல்லா கொதிக்குது. ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியே வரல பார்த்தீங்களா? நிறைய பேர் செய்கிற தப்பு. இந்த கேஸு வந்து ரிப்பேர் ஆகிறதுக்கு காரணமே அதுதான். நல்லா கொதித்து நல்லா வழியை விட்ருவாங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியே வரல பாருங்கள். ஆனால் எப்படி கொதிக்குது பாருங்கள், சாப்பாடு வெளியவே வரல பார்த்தீங்களா? சிக்கன் செய்யும்போது சைடில் ஒரு டிப்ஸு, இது நல்லா வதங்க வதங்க இதுலேருந்து தண்ணி வருங்க. சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி வரும். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வீட்டில் வாங்கி அரைக்க பாருங்கள். கடையில் வாங்குகிற மஞ்சத்தூள் வாங்காதீங்க, அது வந்து சாயம் போட்டு விற்கிறாங்க. வீட்டில் வாங்கி அரைச்சிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தும் கூட. நம்மளுக்கு மஞ்சள் வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மிளகு மஞ்சள் இப்படிலாம் செய்யும்போது இந்த சிக்கன் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப கோல்டாக இருக்கும்போது சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியங்க. சாம்பார் வெங்காயமும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி உணவை வந்து நல்லா வந்து ஆரோக்கியமான முறையில் சமைச்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அப்படியே வேறு ஒன்றுமே பண்ண தேவையில்லை, தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். அவ்வளோதான். தீயை மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சிடலாம். தீயை மட்டும் ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிடலாம். இப்படியே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து திறந்து பார்ப்போம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து திறந்து பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி பார்த்தீங்களா? தண்ணியே ஊற்றலை. அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி, சிக்கனில் இருக்கிற தண்ணி வரும். நல்லா வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதான். இன்னொரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். 10 நிமிஷன்றது நீங்கள் 15 நிமிஷம் கூட விடுங்க. ஆனால் சிக்கன் வந்து ஒரு 20 நிமிஷத்துலேயே வந்துடும் பொதுவாகவே. இன்னொரு வாட்டி மூடிட்டு அப்புறம் பார்ப்போம். நான் ஒரு கருவேப்பிலை வந்து கொஞ்சம் மரத்துலேருந்து பறித்தேன், பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது நம்ம வந்து இறக்கணுன்னா போட்டுக்கலாம். மொதல் ஒரு கொத்து போட்டுருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கருவேப்பிலை நீங்கள் வந்து உணவில் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க, நல்லது ரொம்ப. அவ்வளோதான். சிக்கனுக்கு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறக்க போகிறோம். இப்போ இதில் வந்து முக்கியமான ஒருத்தரை வந்து நான் அறிமுகப்படுத்துகிறேன். இவர் தான் வந்து கொத்தமல்லி. இவர் நல்லா வந்து அலசி பொடியாக அரிஞ்சு வச்சுங்க. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இதில் வந்து நம்ம வந்து நிறையவே யூஸ் பண்ணலாம். கொத்தமல்லி வந்து நம்ம வந்து நீங்கள் வந்து ஒரு சாம்பிளுக்கு வேணால் பாருங்கள். ஒரு நாளைக்கு நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு கொத்தமல்லி வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு மிக்சியில் ஒரு அடி அடித்து வடிகட்டி குடிச்சு பாருங்கள். அப்படியே டைஜஷன் ஆகிடும். அவ்வளோ ஒரு நல்லது. கொத்தமல்லியில் வந்து அவ்வளோ நன்மை, இரும்பு சத்தம், அந்த செரிமான விஷயங்களை வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த விஷயத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இப்போ இவங்க 2 பேரும் வந்து இதில் போடலாம். சிக்கன் திறந்துடலாம். கொஞ்சம் பார்க்க அப்படி தான் இருக்கும், தண்ணி தன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒன்றும் இல்லைங்க, தண்ணி கிடையாதுங்க. கொஞ்சம் ஜூஸியாகவே இருக்கட்டும், ரொம்ப ட்ரையாக எடுக்காதீங்க. நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. சிக்கன் வந்துருச்சா பார்ப்போம். பாருங்க, அழகாக ஐ அடேங்கப்பா சறுக்கு சறுக்குன்னு போகுது பாருங்க. அப்படியே லட்டு மாதிரி நண்டு சாதம் மாதிரி இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக. இப்போ வந்து இதில் வந்து இந்த மிளகுத்தூளை வந்து க்ரஷ் பண்ண மிளகுத்தூளை அப்படியே போட்டுடலாம்.
எல்லாத்தையுமே போட்டுருங்க. இதுதான் இவங்களுக்கு வந்து முக்கியமான காரமே. இவங்களுக்கு இதுதான் முக்கிய காரம். வேறு மிளகாத்தூள்லாம் எதுவுமே கிடையாது. டேஸ்ட் அவ்வளோ அமக்கலமாக இருக்குங்க. நான் வந்து சாப்பாட்டில் போட்டு பரட்டி சாப்பிடுவேன், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து சாம்பார் வச்சுருக்கேன், அதுக்கு இது சைடிஷாக வச்சுருக்கேன். ரசம் கூட வைக்கலாம். அடுத்து நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கொத்தமல்லி பார்த்தீங்களா? அப்படியே மணக்குங்க. நம்மளுக்கு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் எதுவுமே போடலை இன்றைக்கி. இது ஒரு ஸ்டைல். இது இஞ்சி பூண்டு போட்டு ஒரு ஸ்டைல் ஒரு விதமாக செய்யலாம். இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே போடவே இல்லை, போடாமலே செய்திருக்கேன். கொஞ்ச நேரம் வந்து தீயை வந்து ஐயில் வைப்போம். ஐயில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விடுவோம். இந்த கொத்தமல்லி ஃப்ளேவர் வந்து ஃபுல்லாக இறங்கட்டும் இதில். அதுக்காக நம்ம நல்லா கிண்டி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் கழித்து பார்ப்போம். சிக்கன் பாருங்கள், ஒரு பீஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை பாருங்கள், ஏடி எப்படி பாருங்கள், மாவு மாதிரி கரையுது பார்த்திங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே இப்படிதான் கரெக்டாக 20 நிமிஷத்தில் பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக அப்படியே கரைஞ்சிச்சு. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிட வேண்டியதானேங்க. காரம்லாம் வந்து செம்மையாக இருக்குது அப்படியே சாப்பிட்றதுக்கு. சிக்கன் ரெடி. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப புது மாடல்லாம் கிடையாதுங்க, பாட்டி காலத்து ஸ்டைலு, ரொம்ப பழைய மாடல் தான். ஆனால் வந்து நிறைய பேர் இது வந்து செய்கிறது இல்லை. டேஸ்ட் எப்படி இருக்குமோ எது இருக்குமோன்னு கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள் இதே ஸ்டைலில். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிக்கன் இந்த ஸ்டைலில் தான் செய்வீங்க, விடவே மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவும் என்னுடைய ஸ்பீச்சும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.